பல காலத்திற்கு முன்பு சிலாதர் என்றொரு பெரும் முனிவர் இருந்தார். அவருக்கு உலக ஞானம் எல்லாம் கைவந்தது. ஆனால் அவருக்கு குழந்தை இல்லை என்ற ஒரு குறை மட்டும் மனதை வாட்டியது. தனக்கு பிறக்கும் குழந்தை மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று விரும்பினார். எனவே அவர் சிவபெருமானை குறித்து தவம் புரியத் தொடங்கினார். பசியையும் தாகத்தையும் மறந்து சிவநாமத்தையே உச்சரித்து தனக்கு அழிவில்லாத ஒரு மகன் வேண்டும் என்று வரம் கேட்டார். அவரது தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் அவர் கேட்ட வரத்தை அளித்தார். ஒரு நாள் சிலாதர் முனிவர் யாகம் செய்யும் பொழுது யாகக் குண்டத்திலிருந்து ஒரு தெய்வீகக் குழந்தை தோன்றியது. முனிவர் அக்குழந்தைக்கு நந்தி என்று பெயரிட்டு அன்புடன் வளர்த்தார். நந்தி சிறு வயதிலிருந்தே சிவபெருமான் மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்தான். அவனது உலகம் சிவனைச் சுற்றியே இருந்தது. எப்போதும் சிவனின் நாமத்தை உச்சரிப்பதிலும் சிவனைப் பற்றிய கதைகளை கேட்பதிலுமே அவன் தன் நேரத்தைச் செலவிட்டான். ஒரு நாள் இரண்டு மாமுனிவர்கள் ஆசிரமத்திற்கு வந்தனர். அவர்கள் நந்தியின் தெய்வீகக் கலையை பார்த்து வியந்தனர். ஆனால் அவனது ஆயுள் மிகவும் குறைவு என்றும் அவன் நீண்ட காலம் வாழமாட்டான் என்றும் கூறினர். இதைக் கேட்ட சிலாதர் முனிவர் இதயம் உடைந்து போனார். ஆனால் நந்தியோ சிறிதும் கலங்கவில்லை. தந்தையே, எனக்கு இந்த உயிரை கொடுத்த இறைவன் அதை காக்கவும் செய்வான் என்று கூறி சிவபெருமானைக் குறித்து தவம் செய்யப் புறப்பட்டான். நந்தி ஒரு ஆற்றங்கரையோரம் நின்று ஒற்றை காலில் கடுந்தவம் புரியத் தொடங்கினான். உணவையும் உறக்கத்தையும் மறந்து அவன் செய்த தவம் மூவுலகையும் அசைத்தது. சிறுவனின் அசைக்க முடியாத பக்தியைக் கண்டு சிவபெருமான் அவன் முன் தோன்றினார். அந்த இடமே தெய்வீக ஒளியால் நிறைந்தது. கண்திற நந்தி, உன் பக்தியில் மெச்சினோம் என்றார் சிவன். சிவபெருமான் தன் திருக்கரத்தால் நந்தியின் தலையை தொட்டு ஆசீர்வதித்தார். அவருக்கு மரணமில்லா பெருவாழ்வையும் தெய்வீக உடலையும் அளித்தார். அவரை தன் தலைமை கணங்களின் தலைவராகவும் கைலாயத்தின் காவலராகவும் தன் வாகனமாகவும் ஏற்றுக்கொண்டார். அன்றிலிருந்து நந்தி தேவர் சித்தர் நந்தியானார். அவரே முதல் குருவாக சிவபெருமானிடமிருந்து நேரடியாக ஞானத்தைப் பெற்று இவ்வுலகிற்கு அளித்தவர். விதியை மதியால் வெல்லலாம் என்பதற்கு பக்தியே சிறந்த உதாரணம் என்று தன் கதையின் மூலம் இன்றும் நமக்கு உணர்த்துகிறார்.